இடியப்பச் சிக்கலில் ஐமச! விஜேதாசவின் புதிய ஒப்பந்தம்! அநுரவின் இறுதி வாய்ப்பு!
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
இடியப்பச் சிக்கலில் ஐமச! நூற்று முப்பத்தெட்டாவது சர்வதேச உழைக்கும் மக்கள் தினத்தை கொண்டாடிவிட்டோம். உழைக்கும் மக்கள் கொண்டாடினாலும் இலங்கையில் தேர்தல் சூடுபிடித்ததால் கட்சி அரசியல் முதலிடம் பிடித்தது. இதேவேளை கடந்த சில வாரங்களாக ஐமசவில் இருந்து ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின மேடையில் எத்தனை பேர் களமிறங்குவார்கள் என்ற விடயம் அரசியல் களத்தில் ஏறக்குறைய அனைவராலும் பேசப்பட்டு வந்தது. மே முதலாம் திகதியன்று ஐமசவிலிருந்து ஐதேகவுக்கு அவ்வளவு பேர் வருகிறார்கள், இவ்வளவு பேர் வருகிறார்கள் என்று கூறப்பட்டாலும் ஐதேக மேடையில் எவரும் ஏறவில்லை. குறைந்தபட்சம் ராஜித்த வெல்கம கூட போகவில்லை. ஆனால் மொட்டு கட்சியிலிருந்து விலகி சுயாதீனமாகச் செயற்பட்ட எம்பி ஒருவர் மாத்திரம் ஐதேக மேடையேறினார். அவர்தான் டாக்டர் கயாஷான் நவநந்தன. இவர் வாசுதேவ நாணயக்காரவின் ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் உறுப்பினராவார். கடந்த பொதுத் தேர்தலின் போது மொட்டு கட்சியில் முன்னிலையாகியிருந்தார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேசும் ஐதேக மேடையில் இருந்தார். அவர் வந்தாரென்று பெரிதாக ஒன்றும் நடக்கவில்லை. ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேயும் யுஎன்பி மேடையேறுவார் என்று கூறப்பட்டாலும் அவரும் வரவில்லை. ஜூன் மாதத்தில் பொன்சேகா வரும்போது டயனாவையும் வரவழைப்போம். இன்று அவர் வரத் தேவையில்லை என்று சேனக்க சில்வாவுக்கு கோல் எடுத்துள்ள ரணில் கூறியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மே தினத்தன்று காலையிலேயே டயனாவுக்கு அழைப்பை எடுத்துள்ள ஜனாதிபதி, இன்று நீங்கள் மேடையேற வேண்டாம், நான் ஜூன் மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் விசேட அழைப்பொன்றை விடுக்கிறேன் என்று கூறினாராம். அத்துடன் இன்றைய தினம் யாரையும் மேடையேற்றப் போவதில்லை, அதனால் நீங்களும் வரவேண்டாம் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ஐதேகவுக்குள் இருக்கும் கயிறிழுப்புகள் காரணமாக கயாஷான் எம்பி வந்ததை கூட மகிழ்ச்சியோடு அனுபவிக்க முடியாத நிலையில் யுஎன்பி இருக்கிறதாம். இதனால் சில வதந்திகளும் பரவத் தொடங்கியுள்ளன. தொலைபேசி கட்சியின் கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் யானை வேலியை தாண்டுவதற்கு கடைசி அடி வரையில் வந்துள்ளனராம். அவர்களில் ஒருவர் பழைய யானை ஒன்றின் மகனென்றும் மற்றொருவர் பொறியியலாளர் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் இருவருக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மக்கள் சேவைக்காக அரசாங்கத்திலிருந்து நிதியம் ஒதுக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் கடைசி நிமிடத்தில் அவர்கள் தங்களுடைய முடிவை மாற்றிக் கொண்டுள்ளனர். மேற்படி இருவரில் பொறியியலாளரான எம்பி அண்மையில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கட்சி மாறப்போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். நிகழ்ச்சி முடிந்தது, போகப் போகிறேன்தான், ஆனால் அதை பகிரங்கமாக கூற முடியாது என்று கூறினாராம். எவ்வாறாயினும் அவரும் மற்றையவரும் அரசாங்கத்தின் தலைமைகளை அடிக்கடி சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்களாம். இவ்வாறிருக்கையில் ஐமச பொதுச் செயலாளரால் கொழும்பு எதிர்க்கட்சி அலுவலகத்தில் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பொன்றின் போது ஐமசவிலிருந்து போகப் போகிறவர்கள் தொடர்பில் உடைத்து பேசியுள்ளார். ரணிலுடன் போய் வெற்றி பெற முடியாது. கொள்கையர்களிடம் சென்று சிஸ்டம் சங்கே செய்ய முடியுமா?
எங்கள் தரப்பிலிருந்து எவரும் ரணிலுடன் இணைய மாட்டார்கள் என்று மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். ரணிலுக்கு எதிராகவும் கோ ஹோம் முழக்கம் ஏற்படுத்தப்படாது. கடந்த முறை தேர்தலின் போது மக்கள் அவரை கோ ஹோம் செய்துவிட்டார்கள். அவருடன் இணைந்து அமைச்சு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள எங்கள் தரப்பில் எவரும் தயாராக இல்லை. தலை சரியில்லாத எவரேனும் தான் போனால் போவார்கள் என்றும் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டிருந்தார். அவர் கூறியது போலவே ஐமசவில் இருந்து யாரும் ஐதேக மேடைக்கு செல்லவில்லை. இருப்பினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின பேரணியில் கட்சியின் பல முக்கிய உறுப்பினர்கள் பங்கேற்காதது குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். அக்கட்சியைச் சேர்ந்த ராஜித்த தலத்தா மற்றும் ஐமசவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் பங்கேற்காமை தொடர்பிலும் பலரும் பலவாறாக பேசத் தொடங்கியுள்ளனர். தலத்தாவும் ரிஷாட்டும் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளனர் என்று கூறப்படுகிறது. ஐதேக மேடையேறப்போவதாக கூறப்பட்ட ராஜித்த ஐமசவின் கூட்டமொன்றுக்கு கூட போகாமலிருந்தது ஏன் என்ற கேள்விக்கு பதில் தேடுவது மிக முக்கியம். எவ்வாறாயினும் ஐமசவில் அண்மையில் இணைந்து கொண்ட ஜிஎல் மற்றும் டிலான் தரப்புக்கு ஐமச ஏற்பாடு செய்த மே தின கூட்டத்தின் போது முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தது மற்றுமொரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். மேலும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் அவர்களுக்கு முன்வரிசை இருக்கைகளும் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா மே தின கூட்டம் முடிவதற்குள்ளேயே அங்கிருந்து எழுந்து சென்றுள்ளார். இருப்பினும் ஐமச எம்பிக்கள் அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளப் போகிறார்கள் என்ற கதை வெறும் வதந்தியா? இன்று வருகிறார்கள், நாளை வருகிறார்கள் என்று கூறுவதை கேட்டு கேட்டெழுத்துவிட்டதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் புலி வருகிறது, புலி வருகிறது என்று கூறிக்கொண்டிருந்து உண்மையிலேயே புலி வந்தாலும் வரலாம். கற்பனை செய்ய முடியாத நேரத்தில் புலிகள் வருவது போன்ற காட்சிகள் இடம்பெறவும் வாய்ப்பிருக்கிறதென்று ரணிலுக்கு நெருக்கமான சமூக வலைத்தள ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இருபது பதினைந்தில் மைத்திரி செய்தது போல் தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே உடைத்தெறிந்து கொண்டு ரணில் பக்கல் செல்லவும் வாய்ப்பிருக்கிறது. அதுவும் சாத்தியமான விடயம்தான். ஏனெனில் ஐமசவில் உள்ள பல எம்பிக்கள் கட்சியின் நடவடிக்கைகளால் மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என்று கூறப்படுகிறது. அதை பேலன்ஸ் செய்து கொள்ள லக்ஷ்மண் பொன்சேகாவால் முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அது சாத்தியப்படாது என்ற அடிப்படையில்தான் சஜித்தின் எதிர்கால அரசியல் தீர்மானிக்கப்படும். இதற்கிடையில் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கிடையில் சற்று வித்தியாசமான பிரசாரத்தையே காண முடிந்தது. ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிமனையின் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க நாட்டை கட்டியெழுப்பும் வாக்குறுதியை நாளை பார்ப்போம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அவர் தலைமையில் மே ஒன்றாம் திகதியன்று நாட்டை கட்டியெழுப்பும் அர்ப்பணிப்பின் பலனை இன்றே அனுபவிப்போம் என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியினர் மட்டுமன்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக்குவதற்கான களத்தில் இறங்கியுள்ள புதிய கூட்டணியினரும் கூட சாகலவின் அடுத்த பிளான் தான் என்னவென்று மீட்டரில் இருக்கிறார்களாம். விஜேதாசவின் புதிய ஒப்பந்தம்.
ரணில் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, அதனால் நான் களத்தில் இறங்கப் போகிறேன் என்று நீதி அமைச்சர் விஜேதாச போகும் இடமெல்லாம் கடந்த சில நாட்களாக தெரிவித்து வந்தார். ஆனால் அவர் நினைக்காத ஓரிடத்தில் இந்த விஷயம் பற்றி எரியத் தொடங்கியுள்ளது. இப்போது ரணில் வருவாரா இல்லையா என்ற கதைகள் இல்லை. சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக அமைச்சர் விஜயதாசவின் பெயர் அறிவிக்கப்பட்டுவிட்டது. அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரை தம் பக்கம் எடுத்துவிட்டதாகவும் இப்போது அவர் தங்களுடையவர் என்றும் அமைச்சு பொறுப்பு பற்றி அவருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை என்றும் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷவே என்றும் அரசாங்கத்துக்கு கிண்டல் அடிக்கும் வகையில் மைத்திரி தெரிவித்து வருகிறார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷவை முன்னிலைப்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கடந்த மே முதலாம் திகதியன்று நடைபெற்ற தொழிற்சங்கவதியான டி வி இளங்கரத்னவின் நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்டு தெரிவித்திருந்தார். விஜயதாச ராஜபக்ஷவுக்கு சுதந்திர கட்சியின் அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என்றும் மைத்திரி கூறினார். அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரை சுதந்திர கட்சிக்கு இணைத்துக் கொண்டது தொடர்பில் தெரிவித்த மைத்திரிபால சிறிசேன அந்த அமைச்சருக்கு அமைச்சு பொறுப்பில் எந்த ஒரு விருப்பமும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். விஜயதாச ராஜபக்ஷவுக்கு கட்சியின் பலரும் ஆதரவு தெரிவிக்கின்றனர் என்றும் கூறிய முன்னாள் ஜனாதிபதி தான் ஜனாதிபதியான போது மீண்டும் ஜனாதிபதியாக வரமாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்ததையும் நினைவுபடுத்தினார். நாட்டை காக்கும் மக்கள் படை என்ற தொனிப்பொருளில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மே தின கூட்டம் கம்பஹா நகரசபை மைதானத்தில் நடைபெற்றது. சுதந்திர ஊழியர் சங்கம், அரச தொழிற்சங்கங்களின் சம்மேளனம், சுதந்திர ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட கட்சியின் அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த மே தின கூட்டத்தில் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தின் முதன்மை உரையே விஜயதாசவே நடத்தியிருந்தார். அது சுமார் ஒரு மணித்தியாலத்துக்கு அதிகமான நீண்ட உரையாக காணப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, பாராளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபால உள்ளிட்ட கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் பலரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இதோ இப்போது விஜயதாச ஒரு தீர்மானமிக்க தருணத்தில் இருக்கிறார். அமைச்சு பதவியில் இருந்து விலகுவாரா, இல்லை விலக்கும் வரை காத்திருப்பாரா என்று நீங்களே சொல்லுங்கள். அது பற்றி கமெண்ட் செய்யுங்கள். அனுரவின் இறுதி வாய்ப்பு. சஜித் மற்றும் அனுரவுக்கு இடையில்தான் கடும் போர் நடக்கிறதென்பது மே முதலாம் திகதியன்று முழு நாட்டுக்கும் காட்சிப்படுத்தப்பட்டுவிட்டது. ரணிலுக்கு அட்ரஸ் இல்லை, அட்ரஸ் இல்லை என்று கூறினாலும் உன் மே தின கூட்டத்துக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். இம்முறை மே தின கூட்டங்களின் போது ஒருவருக்கொருவர் சேறு பூசிக்கொள்ளும் நிகழ்வுகளே அரங்கேறின. ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தின் போது திசை காட்டினர் தயாரித்த டிக்கெட் கூட காண்பிக்கப்பட்டு சேறு பூசப்பட்டது. சஜித் தரப்பினர் அனுர தரப்பின் பெயர்களை குறிப்பிடாமல் சேறு பூசிய போதிலும் அனுரவோ அனைவருக்கும் விளங்கும் பாஷையில் சஜித்தை கடுமையாக தாக்கி பேசினார். சஜித்துடனான நேரடி விவாதத்துக்கு மே இருபதாம் திகதிக்கு முதல் நாள் வழங்குமாறும் சஜித்துக்கு சவால் விடுத்தார். அந்த ஐமசக்காரர்களின் பிரச்சினை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. விவாதத்துக்கு அழைக்கிறார்கள். அதற்காக நாங்கள் நான்கு நாட்களை ஒதுக்கினோம். அந்த நான்கு நாட்களிலும் அவருக்கு வேலை இருக்கிறதாம்.
நள்ளிரவிலும் வேலையாம். அதன் பின்னர் நாங்கள் மே இருபதாம் திகதிக்கு முன்னர் ஒரு நாளை ஒதுக்குங்கள் என்று கூறினோம். அந்த எந்த ஒரு நாளிலும் விவாதத்துக்கு நாங்கள் தயார். காரணம், இந்த பிரச்சினைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். மொனராகலை பிரதேசத்துக்குச் சென்று தரம் ஐந்து மாணவர்களுக்கு முன்னால் நான் விவாதங்களுக்கு பயப்படவில்லை. பயந்தாங்கோழிகள் போல் தப்பி ஓடப்போவதும் இல்லை என்று சொல்கிறார். அதிகமாக பயப்படுபவன்தான் மயானத்தை கடக்கும் போது ஊ சத்தம் போட்டுக்கொண்டு போவான் என்று அனுர குறிப்பிட்டார். இருபதாம் திகதிக்கு பின்னர் இந்த விவாதம் பற்றி பேச நான் தயாராக இல்லை என்றும் அனுர சொன்னார். எவ்வாறாயினும் சஜித்தை நோக்கி பாய்ந்துள்ள இந்த சவால் அவருக்கு இலகுவானதல்ல. இதிலிருந்து தப்பி ஓடிவிடாமல் இருபதாம் திகதிக்கு முன்னரான ஒரு நாளை ஒதுக்குவதுதான் சஜித்துக்கு நல்லது. இவ்வாறிருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் மூன்று தரப்பினர் முன்னிலையாகி இருப்பது தெளிவாக தெரிகிறது. அதாவது ரணில், அனுர, சஜித் தரப்புகள் போட்டியிடுவது அதிகபட்சம் உறுதியாகியுள்ளது. ஆனால் இன்னமும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்படும் காலத்தில்தான் நல்ல நல்ல விளையாட்டுகளை காணக்கூடியதாக இருக்கும். அப்போது தற்சமயம் நடக்கும் பேரணிகள் நடக்காமல் இருக்கலாம். புது புது பேரணிகள் உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். பேரணிகளும் பேரணிகளும் இணைவதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். பார்த்திருப்போம். தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று பார்க்க காத்திருப்போம்.